இன்றைக்கி என்னெல்லாம் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தட்டு எடுத்தாச்சு, சாதம் தட்டில் இனி வச்சுப்போம். ரேஷன் கடை அரிசி தாங்க இப்போ வைக்கிறோம் பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்கவே, டேஸ்ட்டாகவும் இருக்குது. ரேஷன் கடை அரிசி, செருமணி அரிசி. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை, நிறைய பேருக்கு இது பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. எனக்கும் பிடிக்காது, பட் இப்போ எனக்கு ஓகே பிடிச்சிருக்கு செருமணி ரைஸ். அதை ஒதுக்கிட்டு அதுக்கு மேலே மீன் குழம்பு, நான் வச்ச மீன் குழம்பு, டேஸ்டான மீன் குழம்பு. லைவ் போட்டாங்க இதெல்லாம் சமைச்சிறத, அதை வீடியோ எடுத்துருக்க மாட்டேன்னா எல்லாம் ஃபெயிலியர் தாங்க. ஒரு நாலு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்த இனி இது அப்லோட் பண்ணதும் அதுக்கப்புறம் நான் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற ஒரு சும்மா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை கண்டிப்பாக பாருங்கள். அதில் என்னை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன், நான் என்னை பற்றி சொல்லியிருக்கேன். விருப்பம் இருந்தால் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க நல்லா இருக்கா என்ன நான் வச்ச மீன் குழம்பு? ஃப்ரெஷ்ஷான மீன், அதை என்னால் கவர் பண்ண முடியலை, சாரி. ஃப்ரெஷ் மீன். அடுத்து இன்னும் அவியல் வந்துருக்குங்க. பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது அவியல் பார்த்தீங்களா? அடுத்து பொரிச்ச மீன். இன்னைக்கு ஃப்ரை பண்ண கீரிச்சாலை. கீரிச்சாலை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை, தெரியும் எல்லாரும் தெரியும் மேக்ஸிமம். கீரிச்சாலை பொரிச்ச மீன் மூணுனா நானும் மகனும் சாப்பிட போகிறோம். அதான் மூணு ஃபிஷ் எடுத்துருக்கோம். இதாங்க என்னையோட சமையல். கண்டிப்பாக பாருங்க, ஃபிஷ் ஃப்ரை கண்டிப்பாக என்ன பேசி நான் கண்டிப்பாக டெய்லி குக் பண்ண போவேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் மெயினாக போடுறதே அந்த நான் லைவ் போட்டதே என்ன மெயினாக வாட்ச் ஹவர்ஸ் எடுக்கிறதுக்காக. முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்க எப்படி இருக்குது மீன் குழம்பு, சாதம், அவியல், ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே என்ன லைவ் எடுத்து தான் வேஸ்ட்டாக போச்சு.